ஹாய் மக்களே, welcome to Raj time. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். 1200 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லக்கோட்டை முருகன் கோவிலை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kanchipuram மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நியர்பை சிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kanchipuram, Chengalpattu, tambaram, Sriperumbudur வரும். உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து வரீங்கன்னா 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நீங்கள் வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரகடம் ஜங்ஷன் வரும். ஒரகடம் ஜங்ஷன்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. kanchipuram 35 kilometre, Chengalpattu 27 kilometre, ஸ்ரீபெரும்புதூர்னு வரீங்கன்னா உங்களுக்கு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். இப்போ நம்ம கோவிலுடைய தனி சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் கோடை ஆண்டவர் திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இல்லை, உலகத்தில் இல்லை, வேறு எந்த இடத்துலையும் இல்லாத அளவுக்கு உயரமான சிலை இந்த கோவிலில் தாங்க இருக்குது. அப்போது மலேசியா முத்துமலையில் இருக்கக்கூடிய முருகர் சிலை இதோட பெருசு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் அது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுடைய வெளிப்பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவிலும் அதுக்கப்புறம் வந்து முத்துமலை முருகன் கோவிலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில் சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான சிலை இந்த கோவிலில் தாங்க இருக்குது. இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு உயரமான சிலைகளை நீங்கள் பார்க்க முடியாது. வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. சிலை பார்த்தீங்கன்னா 7 அடி உயரத்தில் வந்து பிரம்மாண்டமாக காட்சியளிப்பார். கோயிலுடைய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா வஜ்ரா தீர்த்தம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த குளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரனால் உருவாக்கப்பட்ட வஜ்ரா தீர்த்த குளம். கோவிலுடைய இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் பாடப்பட்ட தலம். அது என்ன, அருணகிரிநாதர் பாடினாவே அந்த கோவில் வந்து சிறப்பு அப்படின்னா ஆமாங்க. அருணகிரிநாதர் எங்கெங்கே சென்று அவருடைய பாடல் இடம்பெற்ற திருத்தலம் எல்லாமே வந்து சிறப்பான கோவில் தாங்க. கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் வந்து 8 பாமாலை வந்து பாடப்பட்டிருக்கு. அருணகிரிநாதர் அவருடைய பாடல் இடம்பெற்றாவே அந்த கோவில் வந்து ரொம்ப தொன்மையான கோவிலுங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஒரு முறை வந்து திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் வந்து அவர் பாடல் பாடிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து தங்கிட்டு காலையில் போயிட்டு திருத்தணி முருகரை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து அந்த கோவிலில் வந்து தங்கியிருக்காரு. அவருடைய கனவுல வல்லக்கோட்டை முருகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தோன்றி கோடை நகர் மறந்தனையே அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். அப்படின்னா அதாவது நீ வந்து திருத்தணிக்கு போகிற, இங்கே போகிற வழியில் இருக்கக்கூடிய என்னை வந்து நீ பாடாமல் போறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைவுபடுத்தியிருக்காரு. அதனால் அவர் திருத்தணி போகிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து பாடிட்டு அந்த 8 பாமாலை பாடிட்டு போயிருப்பார். ஸோ அதனால் அதோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து அருணகிரிநாதர் பாடப்பட்ட இந்த 8 பாமாலை. கோவில் பார்த்திங்கன்னா சில புனரமைப்பு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, சில கட்டுமான பணிகளும் உள்ள நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகமும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போடுவாங்க. கோவிலோடைய மற்றொரு சிறப்புன்னு பார்த்திங்கன்னா கருவறைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, அதாவது லைட்லாம் எதுவும் போடாமல் இன்னமும் பார்த்திங்கன்னா பழைய முறைப்படி இன்னும் விளக்குகள் மூலிமா தான் வந்து அந்த கருவறை உள்ள வந்து முருகரை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு, அதாவது முருகருக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா இரட்டை மயில் இருக்கும். இரட்டை மயில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோவில் இந்த கோவில் தான். இந்த கோவிலில் கணபதிக்கு, சண்முகருக்கு, அதுக்கப்புறம் அம்மன், அதுக்கப்புறம் உற்சவருக்கு வந்து தனித்தனியாக சன்னதிகள்லாம் இருக்கும்.
கோவிலுடைய மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செல்வ வளம் பெருகணும்னா தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் செல்வ வளம் அதிகமாகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சி அப்படிங்கிற தேசத்தில் சங்கை கொண்டபுரம் அப்படிங்கிற நகரத்தை வந்து ஒரு பகிரதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து ஆண்டு வந்துட்டுருக்கார். அவரை பார்க்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாரத முனிவர் வந்து ஒரு டைம் வந்து அவரை பார்க்க போயிருக்காரு. அந்த பகிரத மன்னன் வந்து அந்த நாரத முனிவரை வந்து கண்டுக்காமல் கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்ததால் அவர் வந்து நாரத முனிவர் வந்து அந்த பகிரத மன்னன் மேலே கோவப்பட்டு அந்த பக்கத்தில் இருக்க வனத்துக்கு போயிடுறாரு. ஸோ அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு அரக்கன் வந்து வராரு. அந்த அரக்கனுடைய பேர் கோரன். அந்த கோரன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க நாடுங்களுக்கு நிறைய நாட்டை வந்து ஜெயிச்சுட்டு இதுக்கப்புறம் எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி வெற்றி கழிப்பில் வருவார். ஸோ அவரை பார்த்த நாரத முனிவர் அவருக்கு ஒன்று தோணும், இந்த அரக்கனை வச்சு தான் வந்து அந்த பகிரத மன்னனுக்கு வந்து நம்ம பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கனை கூப்பிட்டு, கோரா நீ வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவத்தில் இருக்காத, உன்னோட வலிமையான ஒரு நாடு இருக்குது, பகிரதன் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருக்கார், அவரை நீ வந்து போரில் ஜெயிச்சா தான் நீ உன்னுடைய வெற்றி வந்து முழுமையாக அடையும் அப்படிங்கிற மாதிரி அவர் நாரதரோட ஸ்டைலில் வந்து அவர் கழகத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவார். இந்த கோர மன்னனும் அப்படியான்னு சொல்லிட்டு அந்த பகிரத மன்னன் மேலே போர் தொடுத்து போவார். போரில் வந்து பகிரதன் மன்னன் தோற்றுருவார். ஸோ பகிரதன் தோற்றதால் அவருடைய நாடு, செல்வம், வளம் எல்லாமே இழந்துட்டு அவர் வந்து வனத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த வனத்தில் துர்வாச முனிவரை வந்து பார்த்திங்கன்னா பகிரதன் மன்னர் வந்து பார்ப்பார். பார்த்து அவர்கிட்ட வந்து நடந்ததை சொல்லுவார். இந்த மாதிரி என் நாடு, செல்வம் எல்லாமே இழந்துட்டேன், இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது அருள் புரியணும், ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு வந்து அந்த முனிவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பட்டரி மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இருப்பார். அவரை வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வா, உன்னுடைய நாடும் உன்னுடைய செல்வமும் மீண்டும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இவரும் தொடர்ந்து அந்த வனத்தில் இருக்கக்கூடிய பட்டரி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தொடர்ந்து தரிசனம் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு நாள் அவருடைய நாடும் செல்வமும் அவர் கிடைச்சிரும். அந்த பகிரதன் மன்னன் வணங்கிய பட்டரி மரத்துக்கு கீழே கூடிய முருகப்பெருமான் தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த வல்லக்கோட்டை முருகன். அதனால தான் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இழந்த செல்வங்கள், உங்களுடைய பணம் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு மீட்டு வர வேண்டியது எல்லாமே உங்களுக்கு திரும்ப வந்து முருகப்பெருமான் வந்து அருள் புரிவார். இந்த திருத்தலம் இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த கோவில்லையும் பார்த்திங்கன்னா அன்னதான திட்டம் எல்லாம் செயல்படுத்தி கொண்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் பஸ் மூலிமா வரணும் அப்படின்னா தாம்பரத்துலேருந்து பஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஏறினீங்கன்னா இந்த வழியாக வர வேண்டிய பஸ், அதாவது படப்பை இந்த வழியில் வரும்போது ஒரகடம் இந்த வழியில் வந்து வல்லக்கோட்டை ஊரில் வந்து பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கிக்கலாம். நீங்கள் வந்து செங்கல்பட்டு இல்லை எஸ்பி கோயிலேருந்து வரீங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஏறிங்கன்னா நீங்கள் வல்லக்கோட்டை பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லையா, அங்கே இறங்கிட்டு சாமி பார்க்கலாம். நீங்கள் சப்போஸ் ஸ்ரீபெரும்புதூரில் வரனாலும் அங்கே இருந்தாலும் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. இங்கேருந்து ஒரகடத்தில் இறங்கிக்கிட்டா கூட ஒரகடத்துலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
இந்த கோவில் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே வரும்போது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குளக்கரைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் கோவிலும் இருக்கும். அது இந்த கோவில் கரைக்கு, அதாவது குளக்கரைக்கு பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் அந்த கோவிலையும் நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு வரலாம். இந்த கோவில் பார்த்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்பாபா டெம்பிள் இருக்கும். சாய்பாபா கோவில் பார்க்கணும் அப்படின்னா கூட பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோவில் இருக்கும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த சாய்பாபா கோவில் வந்து இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸு. நீங்கள் அங்கேருந்து பார்த்தாவே கோவில் தெரியும். ஸோ இதுக்கும் நீங்கள் வந்து அங்கே போயிட்டு வரலாம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுவும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போது. ஓகே மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். Raj time.